போர் இங்கே இருக்க போர், இந்த போர் தண்ணி தான் நாங்கள் எல்லாருமே ஊரில் எல்லாருமே யூஸ் பண்ணுறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த டிச்சு இதை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இந்த தண்ணி, இந்த போரை தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். நீங்களே சொல்லுங்கள் எப்படி இந்த தண்ணி நாங்கள் யூஸ் பண்ணுறது? இப்போ ஒரு வருஷம் ஒன்றும் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ எல்லாமே யூஸ் பண்ண பிச்சிக்குது. தண்ணி குடிக்க முடியல. தண்ணி பார்த்தாவே கட்டக்கரையன்னு இருக்குது. போர் தண்ணி வந்து பார்த்தாவே
நாம இப்ப பாக்குற இந்த இடம் ஏதோ ஒரு சாக்கடை தேங்குற குட்டை இல்ல. இது நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு பக்கத்துல இருக்கிற சத்தநாயக்கன்பாளையம் ஊராட்சியோடைய பெரிய ஆயக்குளம், சின்ன ஆயக்குளம் ஏரிக்கு செல்லும் நீர் வரத்து வாய்க்கால். சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ற இந்த பகுதியோட உயிர்நாடியே இந்த ஏரிகள் தான். ஆனா இன்னைக்கு இந்த ஏரி தண்ணி மொத்தமும் சாக்கடையா மாறி கிடக்கு. காரணம் திருச்செங்கோடு நகராட்சியின் அலட்சியம்னு அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. இது பத்தின ஒரு முழுமையான செய்தி தொகுப்பை இப்ப நாம பார்க்கலாம். சத்திநாயக்கன்பாளையம், மயிலங்காட்டூர், திருவள்ளுவர் நகர், கல்லங்காடுன்னு பல பகுதிகளில் மக்கள் வசிக்கிறாங்க. இவங்களோட முக்கிய தொழிலே விவசாயம், ஆடு மாடு வளர்க்கறது, கூலி வேலைக்கு போறது தான். போன ஆட்சியில இந்த ஏரிகளை தூர்வாரி மழை தண்ணியை சேமிச்சு வச்சிருக்காங்க. இந்த தண்ணி தான் இவங்களோட குடிநீருக்கும் விவசாயத்துக்கும் முக்கிய ஆதாரமா இருக்கு. ஆனா இப்ப என்ன பிரச்சனைனா, திருச்செங்கோடு நகராட்சியோட 2வது வார்டு பகுதியான செங்கோடம்பாளையம், 3வது வார்டு பகுதியான கைலாசம்பாளையம், 5வது வார்டு பகுதியான நெசவாளர் காலனின்னு இந்த பகுதிகளில் இருந்து வர்ற மொத்த சாக்கடை தண்ணியும் சில தொழிற்சாலை ரசாயன கழிவுகளையும் ஒன்னா கலந்து நேரா இந்த ஏரிகளுக்கு போற மழைநீர் வடிகால் வாய்க்கால்ல திருப்பி விட்டுட்டு தான் அந்த பகுதி மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. இந்த கழிவுநீர் ஏரிக்கு போற வரத்து வாய்க்கால் மூலமா சின்ன தடுப்பணைகள் வழியா கடைசியா சத்தநாயக்கன்பாளையம் ஏரியில நேரடியா கலக்குது. இதனால ஒட்டுமொத்த நிலத்தடி நீரும் குடிநீர் ஆதாரமும் விஷமா மாறிடுச்சுன்னு அப்பகுதி மக்கள் வேதனைப்படுறாங்க. நகராட்சி நிர்வாகம் சில வருஷத்துக்கு முன்னாடி கைலாசம்பாளையம் பகுதியில புதுசா சாக்கடை வழித்தடம் உருவாக்கி அதை மழைநீர் வாய்க்கால்ல திருப்பி விட்டதுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு குற்றம் சாட்டுறாரு மயிலாங்கோட்டூர் பகுதியைச் சேர்ந்த செல்வகுமார்.
இந்த ஊரில் வந்து இப்போ ஒரு 3 வருஷமாக செங்கோடம்பாளையத்துலேருந்து முனிசிபாலிட்டிலேருந்து வர டிச்சு தண்ணியை வந்து எங்கள் நீரோடையில் விட்டுட்டாங்க. கவர்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீரோடையில் வந்து எந்த கண்டமினேட்டட் வாட்டர் கலக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த கவர்மெண்ட் வந்து எல்லா தண்ணி கொண்டு வந்து எங்கள் நீரோடையிலே விட்டுட்டாங்க. இப்போ அதனால் என்னென்னா, எங்கள் போர் இங்கே நாங்கள் ஊரில் யூஸ் பண்ணுற போர் வந்து இங்கே தான் இருக்குது. இந்த போர் தண்ணி இப்போ ஃபுல்லாகவே ரொம்பவே கண்டமினேட்டட் ஆயிடுச்சு, ரொம்ப பாதிச்சிருச்சு. நானும் பல டைம் ஒரு 1000 டைம் நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து பார்த்துட்டோம். ஒரு 20-30 டைம் சிஎம் செல்லி கம்ப்ளைண்ட் போட்டு பார்த்துட்டோம். யாரும் எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. யாரும் எந்த இதுவும் பண்ண கிடையாது. கலெக்டர் மேடம் வந்து பார்த்தாங்க, வந்து பார்த்ததோட சரி, எந்த இதுவும் கிடையாது. எலச்சிப்பாளையம் பிடிஓ வந்து பார்க்குறாரு, பார்த்துட்டு போனதோட சரி.
பஞ்சாயத்து போர்வெல்ல இருந்து பிடிக்கக்கூடிய தண்ணியை வீட்டில் வச்சா கொஞ்ச நேரத்திலேயே துர்நாற்றம் வீச ஆரம்பிச்சிடுதுன்னு வேதனைப்படுறாங்க அப்பகுதி மக்கள்.
எங்களால் இந்த தண்ணி யூஸ் பண்ணவே முடியல. இப்போ நான் காலையில் தண்ணி பிடிச்சி வைக்கிறேன்னா அடுத்த நாள் காலையில் ஒரு 5 மணி 4 மணிக்கு எந்திரிச்சு வெளியே வரும்போது அந்த தண்ணியிலேருந்து ஸ்மெல் வருது. 2 நாள் கூட அந்த தண்ணியை வீட்டில் வச்சிருக்க முடியல. கொசு உற்பத்தி ஆகுது.
இந்த கொடுமையை பத்தி அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் பல தடவை புகார் கொடுத்தும் யாருமே கண்டுக்கலன்னு மக்கள் வேதனைப்படுறாங்க.
இந்த தண்ணி வாடை இங்கே சத்து நெசவாளர் காலனி எங்கே இருக்குது அங்கோல டிச்சு எல்லாம் தண்ணியை பூரா அங்கே தான் வருது. இப்படி அழுக்கு அடைஞ்ச தண்ணியை இருக்கும்போது இங்கே போர் இருக்க தண்ணியெல்லாம் அழுக்காக தானே இருக்கும். இது வந்து பார்க்குறவங்க வந்து கரெக்டாக அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணுமில்ல. நாங்களும் மனுஷன் தானே, இங்கே குடியிருக்கவங்கெல்லாம் மனுஷன் தானே, ஏன் எங்களை அவங்கெல்லாம் நினச்சி பார்க்கக்கூடாதா? கலெக்டர் வந்து பார்க்குறாங்க, கண்ணால் பார்த்தோம், அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கலைன்னாக்கா என்ன அரசாங்கம்? அரசாங்கத்திலேருந்து மனுஷங்களுக்கு நல்ல உதவி பண்ணுறதுக்கு தானே கவர்மெண்ட்டில் இருக்கீங்க. நாங்கள் எல்லாம் செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்லி ஓட்டு கேட்குறதுக்கு மட்டும் நாங்கள் எல்லாமே பண்ணுறோங்கிறீங்க, வந்து எதுவுமே பார்த்து பண்ண மாட்டேங்கிறீங்கல்ல. அதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல முடிவு எடுத்து இந்த டிச்சு தண்ணியை வேறு பக்கம் எங்கேயாவது விடுங்க. இந்த டிச்சியிலேருந்து எங்களை மீட்டெடுங்க மொத.
குறிப்பா மயிலங்காட்டூர் அருந்ததியர் காலனி பகுதியில் இருக்கிற பொது கிணறும் இதேபோல் கடுமையா பாதிப்படைஞ்சிருக்கிறதா அப்பகுதி மக்கள் தெரிவிக்கிறாங்க.
இந்த தண்ணினால நிறைய பாதிப்பு இருக்குது. போருக்கெல்லாம் இந்த தண்ணி தாங்க சார் போகுது வருது, போக்குவரத்து அந்த தண்ணியினால தான் எங்களுக்கு பிரச்சனையே இருக்குது. இந்த கிணத்து தண்ணியெல்லாம் நாங்கள் தண்ணி ஒரு 2 நாளைக்கு வரல அப்படின்னா இது தொட்டோம்னா கையெல்லாம் இப்படி வந்து குஷ்டம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சுங்க சார். இதில் துணியே புழிஞ்சி கட்டினா கூட மேலையெல்லாம் பிப்பு எடுத்துரு, நைட்டெல்லாம் தூங்கவே முடியாதுங்க சார். அதில் நாங்கள் டெட்டால் போட்டு தாங்க சார் அலாசிக்கிட்டு கிடக்குறோம். நாய் படாத பாடு பட்டுக்கிட்டு கிடக்குறோம் இந்த தண்ணி கொண்டாந்து விட்டதுனால. எங்களுக்கு இதுக்கு முன்னையெல்லாம் நாங்கள் நல்லா இருந்தோங்க சார். இப்போ இந்த வீடியோ கிட்டெல்லாம் சொல்லியிருக்குது, யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க சார். ஆமாம், யாருமே எங்களை போய் ஓட்டுக்கு மட்டும் வந்துடுவாங்க, அம்மா வாங்க ஐயா வாங்க அப்படிங்கிறாங்க. யாரும் வந்து எங்களை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
ஆயிரக்கணக்கான மக்களோட குடிநீர் ஆதாரமா இருக்கும் இந்த ஏரிகள் இன்னைக்கு கண் முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமா விஷமா மாறிக்கிட்டு இருக்கு. தோல் நோயும் சுவாச நோய் தொல்லையும் மக்களை வாட்டி வதைக்குது. மக்களோட ஆரோக்கியத்தோட விளையாடுற இந்த பிரச்சனைக்கு திருச்செங்கோடு நகராட்சி நிர்வாகமும் நாமக்கல் மாவட்ட நிர்வாகமும் என்ன பதில் சொல்ல போறாங்க, எப்போ நடவடிக்கை எடுக்க போறாங்க, பொறுத்திருந்து பார்ப்போம்.
இப்போ அன்னைக்கு கூட ஃபோனில் பேசினாங்கன்னா கோமகன் இருக்காரு அவர் அனுப்பிச்சி விட்டாரு. அவர் பார்த்துட்டு போயிருக்கிறாரு. ஆனால் என்ன ஸ்டெப் எடுப்பாங்க என்னன்னு தெரியல.